நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 3 பொருளும் 350 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரோங்க. இதில் என்னென்ன அளவு, இது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக சொல்லிடுவீங்க, கிராம்புன்னுவீங்க, ஏலக்கான்னுவீங்க, பட்டேன்னுவீங்க. ஆனால் ஒரு தரமான பாய் வீட்டு பிரியாணி மசாலா செய்யணும் அப்படின்னா இந்த 3 பொருள் இருந்தால் போதுங்க. இந்த 3 பொருளையும் நம்ம எடுத்து அரைச்சி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் பாய் வீட்டு பிரியாணி மசாலா. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மூணையும் லைட்டாக வறுத்து அரைப்பாங்க. ஒரு சிலர் அப்படியே நல்லா காஞ்சி இருந்துச்சுன்னா அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி பொடியை வந்து எடுத்து வச்சுக்குவாங்க. இதோட அளவு தாங்க மெயினு, வேறு ஒன்றுமே இல்லை. இது ரெண்டும் ரெண்டு பங்கு அப்படின்னா இது ஒரு பங்கு. அதாவது இது 100 கிராம், இது 100 கிராம் அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது என்ன பண்ணணும், ஏலக்காய் 50 கிராம் யூஸ் பண்ணணும். ஆக இதுதான் அளவு. இதை நீங்கள் 50 கிராம் ரெண்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வந்து 25 கிராம் யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு பாய் வீட்டு பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற மசாலாவோட குவான்டிட்டியோட அளவு. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மொத்தமாக சேர்த்து 1/4 கிலோங்க. இது நம்ம தர்றது கொரியரோட எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 350 ரூபாய்க்கு தரோம். கிராம்பு எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து கேரளாவில் நாடன் கிராம்புன்னு சொல்கிறது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்போவே எடுத்து உங்களுக்கு கொடுக்குறதுங்க. இதில் எண்ணெய் எடுத்தது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, பியூராக இருக்கும். ஏலக்காவும் அதே மாதிரி தான் பாருங்களேன், அவ்வளவு தரமாக இருக்கும், நல்லா க்ரீனாக இருக்கும், உள்ள முத்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கலந்து ஒரு மசாலா அரைச்சி வச்சிங்க அப்படின்னா தரமான மசாலா உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணிடலாம், உற்பத்தி பண்ணிடலாங்க. இதோட அளவு வந்து நாங்கள் 50 கிராம் தரோம். அடுத்து சுருள் பட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ சமையலில் வந்து பட்டை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இதுவும் 100 கிராம் தரோம். ஸோ சுருள் பட்டை 100 கிராம், ஏலக்காய் 50 கிராம், கிராம்பு 100 கிராம். இந்த மூணையும் சேர்த்து உங்களுக்கு வீடு தேடி வந்துடுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் 350க்கு தான் டெலிவரியோட சேர்த்து சொல்கிறேன், உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். ஸோ அதர் ஸ்டேட் அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களுக்கு 50 ரூபா சேர்ந்து வருங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா எங்கள் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கொரியர் மூலமாக அனுப்புவோங்க. நம்மக்கிட்ட ஏலக்காய், மிளகு, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, பட்டை இந்த மாதிரி நிறையா ஸ்பைசஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா வாங்கிக்கலாங்க. ஸோ ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.